Hi friends, ah KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So நம்ம வந்து மோதிப்பார் மாடல் டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணியிருந்தோம். யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கும் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் உண்டான ஒரு மாடல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த மாடல் டெஸ்ட் வந்து நிறைய பேர் எழுதியிருப்பீங்க. ஸோ நிறைய பேர் நேற்று வரைக்குமே கூட வந்து பார்த்தோன்னா மார்க் நிறைய பேர் வந்து என்ட்ரி பண்ணியிருந்தீங்க. ஸோ அதோட ரிப்போர்ட் தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். ஸோ இந்த ரிப்போர்ட்டில் டோட்டலாக வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுத்தவங்களோட மார்க் மட்டும்தான் இந்த ரிப்போர்ட்டில் நான் வந்து காட்டியிருக்கேன். சரி, ஒன் செவன்ட்டிக்கு மேலே, ஓகேங்களா? ஸோ அதுக்கு கம்மி எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் வராது, ஓகேங்களா? ஸோ ஒன் செவன்ட்டிக்கு மேலே எடுத்திருக்கவங்க டோட்டலாக எட்நூற்றி இருபது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து ஒன் செவன்ட்டிக்கு மேலே எடுத்திருக்கீங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டடான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட், யூடியூப் ஸ்டூடெண்ட் எல்லாமே நம்ம வந்து எவ்வளோ பேர் எழுதிருக்கீங்க எல்லாமே நம்ம இதில் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஒன்பது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மார்க் வந்து எடுத்திருக்கீங்க. ஸோ அதில் வந்து பேட்ச் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டூ ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு இரநூறு எடுத்திருக்கீங்க. ஸோ யூடியூப் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர்கிட்ட எடுத்திருக்கீங்க. ஸோ நம்ம பேட்ச்லேருந்து ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க. ஏன்னா நம்ம பேட்சில் ஸ்ட்ரென்த்து கம்மி தானே, யூடியூப்போட கம்பேர் பண்ணும்போது பேட்சோட ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதில் ரெண்டு பேர் இதில் எடுத்திருக்காங்க. ஸோ மீதி ஒன்பது ஸ்டூடெண்ட்ஸில் வந்து ஏழு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு இரநூறு எடுத்திருக்காங்க. அதில் வந்து யாஸ்மின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, அப்புறம் அபர்ணா, இவங்க வந்து நம்மளுடைய ஸ்கெடியூல் டெஸ்ட்லேயுமே வந்து இரநூறுக்கு இரநூறு தான் எப்பவுமே வந்து எடுப்பாங்க. அங்கேயுமே வந்து இந்த யாஸ்மின் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் வந்து இரநூறு எடுத்துருவாங்க. ஸோ இங்கேயுமே வந்து இரநூறு எடுத்திருக்காங்க. ஸோ நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ அதேமாதிரி தான் அபர்ணா எல்லாருமே தான். நான் பொதுவாக வந்து இப்போ ஒன் நைன்ட்டி நைன் எடுத்தவங்களும் கம்மியாக தான் படிப்பேன் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. சொல்கிறேன் ஜென்ரலாக அவங்க நேம் பார்த்ததுமே எனக்கு வந்து டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. சரி, ஓகே. இதில் ஓகே, இந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தோன்னா யூடியூப் ஸ்டூடெண்ட்டும் வந்து நல்லாவே பண்ணியிருக்கீங்க, பேட்ச் ஸ்டூடெண்ட்டும் நல்லா பண்ணியிருக்கீங்க. இதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா, டோட்டலாக எட்நூற்றி இருபது பேர் எழுதியிருக்கீங்க பார்த்தீங்களா. இந்த எட்நூற்றி இருபதில் எட்நூற்றி இருபதில் யூடியூப் ஸ்டூடெண்ட் எத்தனை பேர், பேட்ச் ஸ்டூடெண்ட் எத்தனை பேர் இந்த லிஸ்ட்டுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒன் செவன்ட்டிக்கு மேலே எடுத்தவங்க எவ்வளோ பேர், டோட்டலாக எவ்வளோ கவுண்ட் அப்படிங்கிறதான நம்ம இந்த மோதி பாருங்கிற டெஸ்ட்லேயே ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னமா எனக்கு இருந்துச்சுன்னா, எட்நூற்றி இருபதில் நானூற்றி பத்து ஒன்று, நானூற்றி பன்னெண்டு ஒன்று, நானூற்றி எட்டு ஒன்று. அதாவது எப்படின்னா ரெண்டு பேருமே நியர்பையில் தான் இருக்கீங்க, பாதிக்கு பாதி. அப்படி நீங்கள் வேணால் அதை கவுண்ட் பண்ணி பாருங்கள். பாதிக்கு பாதி வந்து பேட்ச் ஸ்டூடெண்ட் யூடியூப் ஸ்டூடெண்ட் இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து நானூற்றி பத்து இது ரெண்டாக பிரித்தா எட்நூற்றி இருபது ரெண்டாக பிரித்தா நானூற்றி பத்து நானூற்றி பத்து. ஸோ அதுலேயுமே வந்து ரெண்டு மூணு தான் வந்து டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. இதை நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ இது ஒரு நானூற்றி பன்னெண்டு, யூடியூப் ஸ்டூடெண்ட் நானூற்றி பன்னெண்டுனா இவங்க நானூற்றி எட்டு, அந்த டிஃப்ரென்சஸ் தான் இருந்துச்சு. இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு பேர் தான் டிஃப்ரெண்ட் இருந்தாங்க. ஸோ அப்போ ஈக்குவலாகவே வந்து பார்த்தோன்னா அந்த ப்ரிஃபரன்ஸ் வந்து ரெண்டு பேருமே வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருமே அந்த அவுட்புட் வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம இந்த இதை பொறுத்த வரைக்கும் அந்த இரநூறுக்கு இரநூறு எடுத்ததில் வந்து பார்த்தோன்னா யூடியூப் ஸ்டூடெண்ட் தான் வந்து பார்த்தோன்னா மெஜாரிட்டி வந்து எடுத்திருக்காங்க. இந்த யூடியூப் ஸ்டூடெண்ட்டை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து நம்ம பேட்ச் விடவே கவுண்ட் அதிகமாக இருப்பீங்க. ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க. ஸோ எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் வந்து ஈக்குவல் டஃப் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி வந்து ஒன் செவன்ட்டிக்கு மேலே எடுத்திருக்கீங்க. ஸோ யூடியூப் ஸ்டூடெண்ட் எடுத்திருக்கீங்க. இதுக்கு கம்மியாகவும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருப்பீங்க. ஸோ அவங்களோட மார்க் இதில் வரலன்னு வருத்தப்படாதீங்க. இது ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு தானே. உங்களோட மிஸ்டேக் என்ன எதுன்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இல்லை பாதி போர்ஷன் முடிச்சிருப்பீங்க, இல்லை பாதி முடிக்காமல் எழுதிருப்பீங்க, இல்லை வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக படித்து எழுதியிருக்க மாட்டீங்க, ஒரு சில டெஸ்ட்டே எழுதியிருக்க மாட்டீங்க. ஸோ பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வில் நீங்கள் உங்களோட பெஸ்ட்டு கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். ஓகே, நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இனிமேல் படிக்கிறது எல்லாமே நீங்கள் உங்களோட பெஸ்ட்டு நீங்கள் கொடுப்பீங்க. ஸோ அதை கண்டினியூ பண்ணி அப்படியே படிச்சுட்டே வாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு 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 மாடல் டெஸ்ட், உங்களோட மிஸ்டேக் அனலைஸ் பண்ணுறது அந்த மாதிரி எடுத்துங்க. இதில் உங்கள் நேம் இல்லைனாலுமே சரி, நீங்கள் டெஸ்ட் எழுதவே இல்லைனாலும் சரி, நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ண தேவையில்லை. இதை பார்த்து பயப்படவும் தேவையில்லை. இது ஜஸ்ட்டு வந்து ஒரு மூணு ஸ்கெடியூல் இருக்கக்கூடிய பாடங்களை டெஸ்ட் எழுதுனால இரநூறுக்கு இரநூறு எல்லாமே எடுத்துட்டாங்க. ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் எக்ஸாமில் எடுக்க முடியுமா கேட்டால் அது ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம படித்தா மட்டும்தான் அந்த ரீச் பண்ண முடியும். ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு மேலே ரீச் பண்ணணும்னா ஓவரால் எல்லாத்தையும் படிச்சுட்டு போய் எழுதும் போது தான் நம்ம கன்ஃபியூஷன் அதிகமாகும். கரெக்டு தானே? ஸோ அதனால் படிப்படியாக அடுத்தடுத்ததுக்கு நம்ம போகிறதுக்கு இதுலேருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்கிட்டோம், ஓகே, அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணணும், மூவ் பண்ணணும். ஓகேங்களா? இதில் வந்து ஒன் ஃபிஃப்டி மார்க் நூற்றி ஐம்பது கொஸ்டின் மட்டும் போட்டவங்களும் நூற்றி எண்பத்தஞ்சுக்கு மேலே வரக்கூடிய எக்ஸாமில் வரலாம். இல்லை நூற்றி எண்பத்தஞ்சு எடுத்தவங்க நூற்றம்பதுக்கும் இறங்கலாம். அது அவங்கவுங்களுடைய வரக்கூடிய நாட்கள் நீங்கள் எப்படி பயன்படுத்துங்கிறத பொறுத்து தான். இன்றைக்கி இவங்க ராஜா, நாளைக்கு நீங்கள் ராஜா, நாளான்னைக்கு யார் ராஜான்னே தெரியாது. அந்த நாளான்னைக்கு ராஜாங்கிறது யார் தெரியும்? நாளான்னைக்கு யார் கரெக்டாக படிக்கிறீங்களோ அவங்க தான் ராஜா. ஸோ டே பை டே வந்து இந்த இடத்துல வந்து எல்லாம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ராஜாங்கிற அந்த பொசிஷன் வந்து மாறி, ராஜா ராணிங்கிற அந்த பொசிஷன் வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அன்னைக்கு நீ படித்தா ராஜா, படிக்கல நீ வந்து சிப்பாய் மாதிரி தான். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டோட பிடிஎஃப் நான் வந்து டெலகிராமில் சென்ட் பண்ணுறேன். பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் சென்ட் பண்ணுறேன். ஸோ வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ஸோ ஃபர்தராக அடுத்தடுத்து படிக்க ஆரம்பிங்க. இதை பார்த்து யாரும் பயந்துடாதீங்க. இந்த டெஸ்ட் ரிப்போர்ட் கொடுக்குறதுக்கே எனக்கு ஒரு பயம் என்னென்னா, இதை பார்த்து பயப்படுவீங்க டெஸ்ட் எழுதாதவங்க, இல்லை வந்து பாதி இப்போ இந்த டெஸ்ட் வந்து ஸ்கெடியூலுக்கு வந்து நான் சிலபஸ் முடிக்காமல் இருக்கும்போது உடனே பயம் வந்துடும். எந்த ஒரு பயமும் வேணாம். நான் சொன்னல, இன்றைக்கி இவங்க ராஜா, நாளைக்கு நீங்கள் ராஜா, அவ்வளோதான். நம்பிக்கை மனசில் இருந்துச்சுன்னா போதுமானது. ஓகேங்களா? சரி, நம்பிக்கையாக படிங்க. எல்லாமே உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கான கிரெடிட் வந்து உங்களை வந்து சேரும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.